இன்றைக்கு என்ன பிரச்சனை சொன்னால், எங்களுக்கு வந்து எங்கள் நான்கு அமைச்சர்கள் விடயமாக நாங்கள் பல நாட்களாக பல பிரச்சனைக்குள்ளே இருக்கிறோம். இதில் எங்களுக்கு வந்து நான்கு அமைச்சர்கள் மீதும் குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டதாகவும், அந்த விசாரணையின் அடிப்படையில் ரெண்டு அமைச்சர்கள் குற்றவாளிகள் எனவும் மற்ற இரு அமைச்சர்களும் குற்றவாளிகள் இல்லை என சொல்லப்பட்ட பின்பும் நேற்று எங்களுக்கு தகவல் கிடைத்தது என்று சொன்னால், நான்கு அமைச்சர்களையும் அமைச்சு பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்கின்ற விடயம் வந்ததன் காரணமாக நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் வவுனியா மாவட்ட கிளை சலசலத்து போய்விட்டது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், வவுனியா மாவட்டத்திலே சுகாதார அமைச்சராக காணப்படுகின்ற டாக்டர் சத்தியலிங்கம் அவர்களும், மன்னார் மாவட்டத்திலே இருந்து தெரிவான டெனீஸ்வரன் அவர்களும் அமைச்சர் அந்த அமைச்சர்கள் வந்து குற்றமற்றவர்கள் நிரூபிக்கப்பட்ட பிற்பாடும் அவர்களையும் வெளியேற்றுவதாக இருந்தது எங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருந்தது. இதன் காரணமாக நாங்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னால், உடனடியாக எங்களுடைய தலைமை பீடத்துக்கு ஒரு கடிதம் எழுதினாங்கள். உடனடியாக இந்த விடயங்களை நீங்கள் தலையிடாம் தலையிடாமல் இருப்பதை தவிர்த்து இந்த விடயம் சம்பந்தமாக முதலமைச்சரோடு பேசி எங்களுடைய விடயங்களை நீங்கள் சரியாக கொண்டு செல்ல வேண்டும், ஒதுங்க வேண்டாம் என்று சொல்லி நாங்கள் ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியதன் வாயிலாக என்று நான் நினைக்கிறேன். அதன் காரணமாக அவர்கள் கொஞ்சம் மும்முரமாக ஈடுபட்டு இதிலே தலையிட்டு முதலமைச்சருக்கு சில விடயங்களை சொல்ல வெளிக்கிட்டதை நாங்கள் பத்திரிகை மூலம் அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயம் சம்பந்தமாக இது எங்களுக்கு ஒரு வெற்றி என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். இன்றைக்கு நாங்கள் அந்த இன்றைக்கு நாங்கள் கேள்விப்பட்ட விடயத்திலிருந்து அந்த ரெண்டு அமைச்சர்மாரும் நீக்கப்படுவதாகவும், மற்ற எங்களுடைய சுகாதார அமைச்சரும் டெனீஸ்வரன் அவர்கள் அவர்களும் ஒவ்வொரு மாதத்துக்கு லீவிலே நிற்க வேண்டும் என்றும், தொடர்ந்தும் தேவைப்படுமாக இருந்தால் அவர்களுக்கு லீவு வழங்க வழங்கலாம் என்றும், இவர்களுக்கு விசாரணை மேலும் வழங்கப்பட வேண்டும் என்றும் நாங்கள் அறிகிறோம். இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய வவுனியா மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கிய உறுப்பினர்களை உடனடியாக ஒரு ரெண்டு மணித்தியாலத்துக்குள் உடனடியாக எங்களுடைய தாயகம் தாயகத்திலே கூடி நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரமாக பல விவாதங்களுக்கு உட்படுத்தி சில முடிவுகளை எடுத்திருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் கூறுகிற விடயம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு வவுனியா மாவட்டம் மட்டுமல்ல, இந்த இந்த இலங்கையிலே இலங்கை தமிழரசு கட்சியை மக்கள் மத்தியில இருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ள ஏனைய கட்சிகள் ஏதாவது ஏதாவது வேலை செய்கின்றார்களா என்கின்ற ஒரு தோற்றப்பாடு எங்களுக்கு உருவாக்கப்படுகிறது. இந்த ஏனைய கட்சிகளுடைய பிரச்சனை, ஏனைய கட்சிகள் இந்த தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ள ஏனைய கட்சிகள் தமிழரசு கட்சியை பின்னடைய செய்வதற்கான நடவடிக்கையாகவே நாங்கள் இந்த அமைச்சர் சம்பந்தமான விடயங்களை கருதுகிறோம் என்பது நாங்கள் இந்த இந்த எங்களுடைய எங்களுடைய கூட்டத்திலே நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். எங்களுடைய முடிவின்படி நாங்கள் இன்றைய நாங்கள் முடிவின்படி விசாரணை குழுவின் பரிந்துரைப்படி வடமாகாண சுகாதார அமைச்சர் டாக்டர் சக்தியலிங்கம் அவர்கள் குற்றமற்றவர் என நிரூபிக்கப்பட்ட பின்னர் அவருக்கு எதிராக கட்டாய விடுமுறை வழங்கி மீண்டும் விசாரணைக்கு வழி சமத்தை வழி சமைத்தமையை நாங்கள் மிகவும் வன்மையாக இந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் வவுனியா மாவட்ட கிளை வன்மையாக கண்டிக்கிறது என்பதையும் நான் இந்த விடயத்தில் சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக எங்களுடைய கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் எங்களுடைய கட்சியின் பெரிய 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 பகுதிகளை கூட்டி இந்த விடயம் சம்பந்தமாக கலந்தாலோசித்து இந்த முதலமைச்சரோடு இந்த விடயங்களை தலையிட்டு எங்களுடைய அமைச்சர் எங்களுடைய சுகாதார அமைச்சரை அமைச்சர்கள் குற்றமற்றவர் என்ப என்கின்ற விடயங்களிலே தலையிட்டு அதை காப்பாற்றி நாங்கள் தொடர்ந்து அவருடைய தலைமையிலே இந்த சுகாதார அமைச்சர் டாக்டர் சத்தியலிங்கம் அவருடைய தலைமையிலே இந்த வவுனியா மாவட்டத்துடைய இலங்கை தமிழரசுக் கட்சியை தொடர்ந்து வழிநடத்துவதற்கான வேலையை செய்து தர வேண்டும் என்று எங்களுடைய கட்சியின் உயர்மட்ட பீடத்தை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசு கட்சியின் இளைஞரணி என்ற வகையில் நாங்கள் மிகவும் ஒரு கண்டனமான அறிக்கையாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். முதலமைச்சர் ஒரு இரண்டு நீதிபதிகளையும் ஒரு அரச உத்தியோகத்தரை வச்சு இந்த விசாரணை கமிஷனை ஆரம்பித்து அந்த விசாரணையின் தீர்ப்பு சரிவர வெளிவந்த பிற்பாடு அந்த விசாரணையின் தீர்ப்பானது இரண்டு அமைச்சர்கள் குற்றமளித்தார்கள் என்றும் இரு அமைச்சர்கள் நிர நிர நிரபராதிகள் என்று வெளியில் வந்த பிற்பாடு என்று அந்த இரண்டு அமைச்சர்களையும் அவர் ஒரு மாத கட்டாய விடுமுறையில் பணி நீக்கம் செய்திருக்கின்றமை மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். ஏனென்று சொன்னால் நீதிபதிகள் அடங்கிய விசாரணை குழுவில் ஒரு நீதியரசர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த நீதியான விசாரணை அங்கு நடத்தப்படவில்லை என்பது தெளிவான புலனாக தெரிகின்றது. எனவே வடக்கு மாகாண சுகாதார அமைச்சர் மற்றது போக்குவரத்து அமைச்சர் டெனீஸ்வரன் மீது வீண் பழியை என்று முதலமைச்சர் சுமத்துகிறார். ஆன வகையில் இந்த வவுனியா மாவட்டம் வன்மையான முறையில் நீதியரசர் வடக்கு மாகாண முதலமைச்சரை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இதை உடனடியாக அவர் அவருக்கு தெரிய வேண்டும், இந்த தீர்ப்பானது சரியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்ப்பில் அவர் சரியான பக்கத்தை அவர் பார்க்கவில்லை. ஒரு சில கட்சி அரசியல் லாபத்துக்காண்டி அவர் சென்றிருக்கின்றார். எனவே அவர் இதில் நீதி அமைச்சர் நீதி அமைச்சர் என்ற வகையில் அவர் நீதியை நிலைநாட்டவில்லை. எனவே வருகின்ற எங்களுடைய நீதிக்கான இதை எங்களுடைய கட்சி தரம் என்று எதிர்பார்க்கின்றோம். தரத்தவரும் பட்சத்தில் வவுனியா மாவட்டத்தில் தமிழரசு கட்சியில் முதலமைச்சரின் கொடும்பாவி எரிக்கப்படும் என்று நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.